THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. இந்திய அளவில் முன்னணி நடிகையும் மூத்த நடிகையுமான வைஜெயந்தி மாலா ஆகஸ்ட் பதிமூன்று தனது தொண்ணூற்றி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடியிருந்தார். அவருக்கு திரையுலகினர், நண்பர்கள் வாழ்த்து தெரிவித்திருந்தனர். தமிழ், ஹிந்தியில் கொடிகட்டி பறந்த வைஜெயந்தி மாலா சென்னை திருவல்லிக்கேணியில் பிறந்தவர். சென்னையில் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு பதிமூன்று வயதில் பரதநாட்டியம் அரங்கேற்றம் செய்தவர். ஏவிஎம் நிறுவனம் தயாரித்த வாழ்க்கை படத்தில் ஹீரோயினாக அறிமுகமாகி தமிழிலும் ஹிந்தியிலும் பல வெற்றி படங்களை கொடுத்துள்ளார். தமிழில் இரும்புத்திரை, தேன்நிலவு, பார்த்திபன் கனவு உள்ளிட்ட பல படங்களில் நடித்தார். இன்றைக்கும் வைஜெயந்தி மாலா என்றால் நமக்கு வஞ்சிக்கோட்டை வாலிபன் படத்தில் பத்மினியுடன் அவர் ஆடிய கண்ணும் கண்ணும் கலந்து என்ற போட்டி நடனம்தான் நினைவுக்கு வரும். ஹிந்தியில் முன்னணி ஹீரோக்களுடன் ஜோடியாக நடித்தவர். பின்னர் அரசியலுக்கும் வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் காங்கிரஸ் சார்பில் தென்சென்னை தொகுதி எம்பியானார். அறுபத்தி மூன்று படங்களில் ஹீரோயினாக நடித்தவர். பரதநாட்டியத்திலும் புகழ் பெற்று விளங்கினார். சில ஆண்டுகளுக்கு முன்பு கூட அவர் நடனமாடிய வீடியோ வைரலானது. ஐநா சபையில் நடனமாடிய பெருமை பெற்றவர். இந்திய அரசு சார்பில் சமீபத்தில் பத்மபூஷன் விருது பெற்றவர். இப்போது குடும்பத்தினருடன் சென்னை ஆழ்வார்பேட்டையில் வசித்து வருகிறார். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.